வணக்கம். என்னுடைய ஜோதிட நண்பர்கிட்ட நான் அடிக்கடி பேசிட்டு இருப்பேன். ஜோதிட நண்பர்கள், சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஏதாவது பேசிட்டே இருப்போம் நாங்கள் டெய்லி. எனக்குன்னு இல்லாமல் பொதுவாக பல விஷயங்கள் பேசிட்டே இருப்பேன். நான் படித்ததை பற்றி பேசிகிட்டு இருப்பேன். அவங்க வந்து ஜாதகம் வந்து பார்த்தவர்களை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த ஜோதிட நண்பர் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். வேலை ஒரு பையன் நல்லா படிச்சிருக்கானே, ஆனால் அவனுக்கு சரியான உத்தியோகம் கிடைக்கல, நல்ல சம்பளத்துக்கு உத்தியோகம் கிடைக்கல. அவனுடைய அவன் கூட படித்தவங்களுக்கு, அதே படிப்பு படித்தவங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் வேலை கிடைக்குது. ஆனால் அந்த பையனுக்கு முப்பதாயிரம் ரூபா முப்பத்தைந்தாயிரம் ரூபாயில தான் சம்பளம் கிடைக்குது. இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து அவங்க அம்மா ரொம்ப அழுதாங்க. ஏன்னா இந்த படிப்பு இவ்வளவு படிச்சிருக்காப்புல, ஆனா முப்பத்தையாயிரம் ரூபா தான் சம்பளம்னு சொல்றீங்களே அப்படின்னு பொண்ணு வீட்டுல எல்லாம் கேட்கறாங்க. அந்த பையனுக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோங்க, என் பையனுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அந்த ஜோதிடர் வந்து என்ன சொல்லியிருக்காருனாக்கா, உங்களுடைய பையனுக்கு கல்வி ஸ்தானம் நல்லாவே இருக்கு. ஆனா கல்வி ஸ்தானத்தின் மூலமாக உத்தியோகஸ்தானம், பண வரவு ஸ்தானம் அப்படிங்கிறது குறைவா இருக்கு. கல்யாணம் அதாவது குழந்தை பிறந்துச்சுனாக்கா தவழணும், தவழ்ந்த பிற்பாடு நிற்கணும், நின்ன பிற்பாடு நடக்கணும், நடக்கிற குழந்தை ஓடணும். இதுதான் ஒரு குழந்தையினுடைய விஷயமா இருக்கு. அதே போல இந்த காலகட்டத்தை யோசித்து பார்க்கும் பொழுது நாம சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல கல்வியில் சிறந்து விளங்கி இருக்கிற உங்க பையனுக்கும் அதற்கு அடுத்த கட்டமா உத்தியோகத்தில் நல்ல சம்பளத்தோடு இருக்கிறதுக்கும் இடையிலான விஷயங்கள்ல சில சின்ன சின்ன தோஷங்கள் இருக்கிறதா நான் ஃபீல் பண்றேன். அதனால நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏழை குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது கல்வி உதவியை செய்ய முடியுமா அப்படின்னு. எங்களுக்கு காசு பணம்லாம் ஓரளவு நாங்க சேர்த்து தாங்க வச்சிருக்கிறோம், அதனால நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு. ஒரு ஏழை குழந்தைக்கு பேக் வாங்கி கொடுங்க, ஸ்கூலுக்கு போறதுக்கு பேக் வாங்கி கொடுங்க. இன்னொரு ஏழை குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு அந்த லஞ்ச் பாக்ஸு, ஷூ அது மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. இன்னொரு ஏழை குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. இன்னொரு குழந்தைக்கு மாதம் மாதம் டியூஷன் ஃபீஸை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபீஸை ஏற்றுக்கிறதுக்கு பாருங்க. இப்படி ஒரு குழந்தையினுடைய அந்த கல்வி, அந்த ஒரு குழந்தைக்கு ஃபீஸே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அதெல்லாம் முடியாதுங்களே அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். அந்த குழந்தையினுடைய கல்வி உதவித்தொகைக்கு ஒரு பதினஞ்சாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரம் ரூபா தொகையில ஒரு பதினஞ்சாயிரமோ இருபதாயிரமோ கொடுங்க. இருபத்தையாயிரம் ரூபா உங்களால் கொடுக்க முடியலனாக்கா ஒரு பத்தாயிரமாவது கொடுங்க. அதே போல ரெண்டு ஷூ பொதுவாக குழந்தைகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கு. ஒன்று கருப்பு ஷூவாகவும் இன்னொன்று ஒயிட் ஷூவாகவும் இருக்கு. ரெண்டு ஷூவும் வாங்கி தர முடியாதா? ஒரு கருப்பு ஷூவை மட்டும் வாங்கி கொடுங்க, உள்ள ஒரு ஒயிட் ஷூவை மட்டும் வாங்கி கொடுங்க. இப்படி குழந்தைகளுக்கு உண்டானது. இன்னொரு குழந்தைய நீங்க நேரடியாகவே ஸ்டேஷனரி கடைக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணுக்கு, அந்த குழந்தைகளுக்கு தே ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான நோட்டு, புக்கு, பேனா, பென்சில், ஸ்கேலு, ஜாமெண்ட்ரி பாக்ஸு அப்படி இப்படின்னு ஸ்டேஷனரி ஐட்டம் மொத்தமும் அந்த குழந்தைக்கு மொத்தமாக வாங்கி கொடுங்க. இது மாதிரி உங்களால் எத்தனை குழந்தைகளுக்கு செய்ய முடியுமோ அத்தனை குழந்தைகளுக்கு செஞ்சாக்க உங்க பையனுடைய அந்த கல்விக்கும் உத்தியோகத்துக்கும் இருக்கிற அந்த தூரம் விலக ஆரம்பிச்சிடும். அந்த அந்த கிரக தாக்கம்லாம் சரியாகி அந்த பையன் கல்வியால் உத்தியோகத்தில் மேன்மை அடைவான், நல்ல வேலை கிடைக்கும். அந்த நல்ல வேலை மட்டும் இல்லாம நல்ல நல்ல சம்பள உயர்வு மட்டும் இல்லாம பதவி உயர்வே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த என்னுடைய ஜோதிட நண்பர் அந்த பட்டதாரி இளைஞர்கிட்ட அவங்க அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இவங்க உடனடியாக கடந்த வருஷத்துல ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் மொத்தத்தையுமே கட்டியிருக்காங்க. அதே போல இன்னொரு குழந்தைக்கு ரெண்டு ஷூ வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் சொன்னதுபடி இல்லாம அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமாண்ணே, ஆறு குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் வாங்கி கொடுத்து உதவி செஞ்சிருக்காங்க, லஞ்ச் பாக்ஸ் வாங்கி கொடுத்து உதவி செஞ்சிருக்காங்க. அவங்களால என்னென்னலாம் தோணுச்சோ அதையெல்லாம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணி அடுத்த நாலே மாசத்துல அந்த பையனுக்கு ஹைதராபாத்ல வேலை கிடைச்சிது. அந்த பையன் ஹைதராபாத்ல எண்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போனான். எண்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போய் ஹைதராபாத்ல இருந்து இப்போ டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லி பெங்களூருக்கு அவனை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ அவனுக்கு தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபா சம்பளம், பிஎஃப் அது இதுன்னு எல்லாம் பிடித்தது போக கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா அவன் கையில வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு பழம் ஸ்வீட்ஸ் எல்லாமே வச்சு கொடுத்து என்னை நமஸ்காரம் பண்ணிட்டு எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்து போனாங்க. அவங்க நன்றி தெரிவிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படித்தாங்க வாழ்க்கையில நம்ம ஏதோ ஒரு தடை இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ஏதோ ஒரு தடையை ஏதோ சில விஷயங்கள் அந்த தடையெல்லாம் விளக்கக்கூடிய விஷயமா மாறும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு எந்த புண்ணியமா சொன்னாலும் அந்த பழமொழி எவ்வளவு அழகானது பாருங்களேன். சின்ன துரும்பு தான் பல் குத்துறதுக்கு உதவும். ஒரு பெரிய கடப்பாறையை வச்சுட்டா பல் குத்த முடியும் இல்ல? நாம சின்ன சின்ன தானங்கள் செய்யறதன் மூலமாக, சின்ன சின்ன உதவிகளை நம்ம சமூகத்துல நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு செய்வதன் மூலமாக அந்தந்த தோஷங்கள் அந்தந்த காலகட்டத்துல நிவர்த்தி ஆகிடும் அப்படின்றதான் நான் இந்த ஜோதிட நண்பர் மூலமாகவும் அந்த இளைஞர் ஹைதராபாத்ல வேலை கிடைச்சி இப்போ அடுத்த எட்டே மாசத்துல அவருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி டிரான்ஸ்ஃபரோட ப்ரமோஷனும் கிடைச்சி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துல இன்னைக்கு அவர் ஹை பெங்களூர்ல வேலை பார்க்கிறார் அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இதாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட இதை நான் இந்த இடத்துல பெருமைக்காக சொல்லலை, எனக்கு பணம் காசு இருந்த அந்த தருணங்கள்ல கையில காசை பத்தி காசு ஒரு மேட்ரா நான் நினைக்கவே மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு தருணத்துல வருஷா வருஷம் என் கூட என் மகள் மயூரியோட படிக்கிற ஒரு குழந்தைக்கோ அல்லது என் மகன் பாலாவோட படிக்கிற ஒரு பையனுக்கோ நான் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு தொகையை நான் கொடுத்துருவேன். என்னால் முடிஞ்சதுன்னா அவங்க கேட்காமலேயே நான் கொடுத்துருவேன். அதே போல் பேக் வாங்கும்போது அப்படிதான் இன்னொரு பேக் வாங்கி நான் கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு டீ கடை அண்ணனுக்கு அவங்க பையனுக்கு அப்படிதான் நான் வருஷா வருஷம் பேக் வாங்கி கொடுக்கறத நான் ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டேன். இன்னொரு குழந்தைக்கு நான் வருஷா வருஷம் ஷூ வாங்கி கொடுக்கறத வழக்கமாக வச்சுக்கிட்டேன். இதோ இந்த நிமிஷம் வந்து இன்னைக்கு நான் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு நான் இன்னைக்கு அல்லாடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா கூட அது என்னுடைய கர்மாவாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நாம் எப்பெல்லாம் செய்ய முடியுமோ அப்போ தானங்களை தவிர்க்காமல் மறுக்காமல் செஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் அந்த ஜோதிட நண்பர் மூலம் நான் கற்றுக்கொண்ட ஒரு பாடம். பரவாயில்லையே, நம்மள்ட்ட பணம் இருக்கும்போது நம்ம இப்படிதான் நடந்துருக்கிறோம். சரி, இப்போவும் நான் வேண்டிக்கிறது எல்லாமே பணம் என்கிட்ட இருக்கணும். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு படிக்க முடியாத படி படிப்புக்கு சேர்க்க முடியாத அந்த கல்வி கட்டணத்தை என்னால் முடிஞ்ச அளவுக்கு சேர்க்கணும், கொடுக்கணும். அதே போல் அந்த குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், ஷூ, பேகு, லஞ்ச் பாக்ஸு அப்படிலாம் வாங்கி கொடுக்கறதுக்கு என்னால் ஆன உதவிகளை செய்யணும்னு இந்த தருணத்தில் என் குருநாதர் யோகிராம் சுரத்குமாரையும் என்னுடைய ஆத்ம குருவாக திகழ்கிற, எனக்கு குருவுக்கு குருவாக திகழ்கிற எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களையும், என்னுடைய அப்பா வெங்கட்ராமன், என்னுடைய அம்மா ருக்மதி அவங்களையும் இந்த தருணத்துல நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்க வாழ்க்கையில உங்களுக்கும் இது மாதிரி ஒரு தடை இருந்தாக்க ஜோதிடரை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம தடையே இல்லாட்டினாலும் என்ன, இப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு எழுத்து வெளிச்சத்தை கொடுப்போமே, ஒரு கல்வி வெளிச்சத்தை கொடுப்போமேன்னு நீங்களும் உங்க குழந்தைகள் பக்கத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கல்வி உதவி செய்ய, அது உங்களை மட்டுமல்ல உங்கள் சந்ததியையும் காப்பாற்றும், வளப்படுத்தும், உயரத்துக்கு கொண்டு வர செய்யும் அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். வணக்கம்.